Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அஹ், நேற்றைக்கு வந்து இசைஞானி ILAIYARAAJA, MAESTRO இளையராஜாவுடைய அஹ், இந்தியாவிலிருந்து ஃபர்ஸ்ட் SYMPHONY ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரால லண்டன்ல அப்பல்லோ அரங்கத்துல பிரமாதமா நடந்து முடிஞ்சிருக்கு. உலகின் தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவுடன் இணைந்து இந்திய நேரப்படி நள்ளிரவு பன்னெண்டரை மணிக்கு VALIANT SYMPHONY இசை அரங்கேற்றம் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இது வந்து பல பேர் இளையராஜாவுடைய தீவிர ரசிகர்கள், இசை ரசிகர்கள், அங்க லண்டன்ல இருக்கிறவங்க, அவங்க வந்து சில பதிவுகளை போட்டிருக்காங்க. அதுல சுரேஷ்குமார் அப்படிங்கிறவர் யுவர்ஸ் மியூசிக்கலி அப்படின்னு அவருடைய ஐடி, அவர் ட்விட்டர்ல போட்டிருக்காரு, Ilaiyaraaja symphony number one just ended. What an incredible privilege and blessing this has been, absolutely gorgeous melodic ideas throughout அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரங்கம், இந்த அப்பல்லோ அரங்கத்திலேருந்து பத்து நிமிட வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல பத்து நிமிஷத்துல இங்க வந்துடலாம். அப்ப அங்கதான் என் வீடு இருக்கு. நான் நினைச்சே பார்க்கல இங்க இளையராஜாவோட பேரு, இங்க இளையராஜான்னு அந்த வெளியில பேரு வரும் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த போர்டு போர்டுல பேர் வரும்ல, அத அத சொல்றாரு, நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அஹ், இன்னும் அஹ், நிறைய பேர் எழுதியிருக்காங்க, இதை பத்தி பிரமாதமா எழுதியிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆஹ், ஒரு நண்பர், அஹ், அவரும் தீவிரமான ILAIYARAAJA ரசிகர், அவர் வந்து விக்ரம் சங்கர் அப்படிங்கிறவர், just reached home after two and half magical two and half hours magical night from Ilaiyaraaja symphony number one Valiant, still jiggling in my ears. My personal favourite was a third movement. It was just mind boggling. The surprise elements, three in one medley and B G M were brilliant experience. Glad I did not miss it. இதுல அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, என்னதான் ILAIYARAAJA இப்ப SYMPHONY வாசிச்சாலும் அவர் ஸ்டார்ட் பண்ணது வந்து பிலிம் மியூசிக் தான். அஹ் படங்களுக்கு, திரைப்படங்களுக்கு இசையமைச்சு தானே அங்க வந்திருக்காரு. அதுல மிக முக்கியமான பல பாடல்கள் SYMPHONY பண்ணியிருப்பாரு. சில வந்து அவருடைய அஹ், இது இருக்கும், ஸ்டாம்ப் இருக்கும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா அக்னி நட்சத்திரத்துல ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜான்னு ஒரு பாட்டு இருக்கு. ஸோ அந்த பாட்டு அது அது இல்லாமல் ILAIYARAAJA இசை கச்சேரி நிறைவு பெறாது. சிம்பனிலையும் அதை பயன்படுத்தியிருக்காரு அந்த சர்ப்ரைஸ் பேக்கேஜ்ல. அதே மாதிரி பூவே செம்பூவே அதை கொஞ்சம் அதை வந்து வேற விதமா யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் மடை திறந்து, இந்த பாட்டை இளையராஜாவே சொல்லியிருக்காரு, மடை திறந்தெல்லாம் நான் சினிமாக்காக ஆல்ரெடி SYMPHONY பண்ணிட்டேன் அப்படின்னு சமீபத்துல நிறைய பேட்டி கொடுத்தாரு, அதுல கொடுத்திருந்தார். ஸோ ஒட்டு மொத்தமா ரொம்ப பிரமாதமா எல்லாரும் அஹ், அஹ், மகிழ்ச்சி, ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா பண்ணிட்டாங்க. இது ஏதாவது டிவியில வரும், டிவிலேயோ அல்லது எல்லாம் எதில் வர்றதுன்னு தெரியல, இல்லை ஓடிடியில் ஏதாவது டைரக்டா கொடுக்குறாரான்னு தெரியல. அது வரும் நிச்சயமாக, அதை நம்மெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா அங்க வந்து யாரும் போட்டோ எடுக்க வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. அதை மீறியும் அனுப்பிச்சிருக்காங்க வீடியோஸ் இதெல்லாம். பட் அதெல்லாம் வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிடும். அதனால அதெல்லாம் நம்ம இது பண்ண போறதில்ல, அப்லோட் பண்ண போறதில்ல. அதெல்லாம் நம்ம ஓடிடிலேயோ இல்லை சன் டிவி மாதிரி சேட்டலைட் சேனல்லையோ வர்றப்ப நம்ம அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். ஆக்டர் ராஜேஷ் அவர் வந்து உலக திரைப்படங்கள், சினிமா, அதே மாதிரி நடிகர்களுடைய லைஃப், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அவர்கிட்ட மணிக்கணக்கா பேசலாம். அப்படி ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லலாம் ராஜேஷ். அவரும் ஒரு சிறந்த நடிகர். அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓடு மிக நெருங்கிய நட்பு கொண்டவர். அவர் சொல்றப்ப என்ன சொல்வார் அப்படின்னா, நானும் ஹாலிவுட் படங்கள் எவ்வளவோ படங்கள் பார்த்திருக்கேன், எத்தனையோ நடிகர்களை ஐம்பது வருடங்களுக்கு மேல பழைய படங்கள்ல இருந்து சாப்ளி சார்லி சாப்ளின் காலத்துல இருந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு Kamalhaasan மாதிரி இவ்வளவு திறமைகளை கொண்ட நடிகரை நான் பார்த்ததில்லை. அதாவது ஒரு நடிகர் டான்ஸ்னா டான்ஸ் நல்லா ஆடுவாரு, ஒருத்தர் நிறைய நிறைய வேஷங்கள்ல நடிப்பாரு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ஒரு திறமை இருக்கும். இப்படி ஒட்டு மொத்தமா ஒரு இருபது முப்பது ஹாலிவுட் ஹாலிவுட்ல மிகச்சிறந்த நடிகர்களுடைய திறமையை ஒரு ஆள்கிட்ட இருந்தா எப்படி இருக்குமோ அது வந்து கமல் சார்ட்ட இருக்கு. அவர் மிகச்சிறந்த திறமைசாலி. ஆஹ் ஸோ அதெல்லாம் ரொம்ப ரேர். இந்த மாதிரி வேர்ல்டு லெவல்லையே இப்படி ஒரு ஆள் இருக்கிறது ரேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்புறம் இன்னொன்னு வந்து அவருடைய மனிதாபிமானம், மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அதை அதை பார்த்து வந்து உதவுறது. ஆஹ் இது வந்து எப்படின்னா, ராஜேஷை வந்து அவர் ஒரு படத்துக்கு டைரக்ட் பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது சில காரணங்கள்னால நடக்கல, ஆஹ் அந்த இது வந்து ஒர்க் ஆகல. அது கதையெல்லாம் கூட ரெடி பண்ணி இப்ப பிளான் பண்ணி டிஸ்கஷன்லாம் முடிச்சு பண்ணிட்டாங்க. அது சில காரணங்கள்னால தள்ளி போயிடுச்சு. ஏன்னா எல்லா படமும் நடக்கும்னு சொல்ல முடியாது. சில படங்கள் அதாவது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சாதான். சில படங்கள் ப பல ஆயிரம் அடி எடுத்துட்டு கூட டிராப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த படம் நின்று போனது ராஜேஷுக்கு ஒரு வருத்தம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ராஜேஷ் வந்து தொண்ணூத்தி ரெண்டுல அவருடைய வீட்டை வித்துட்டாரு. அப்ப கமல் சாரை போய் பார்த்து பேசிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி வீட்டை வித்துட்டேன் அப்படின்னு உடனே கமல் சார் பதறிட்டாராம். எப்படி நீங்க வீட்டை விற்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்ல இருந்து எந்திரிச்சிட்டாராம். நான் அந்த பணத்தை தரேன், நீங்க வீட்டை மீட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். இல்ல சார், நான் வித்துட்டேன், பெரிய அட்வான்ஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படிங்க நீங்க வீட்டை விற்கலாம் அப்படின்னா, அது வந்து உண்மையான அன்புல இருந்து வருது. ஒரு மனுஷன் சொந்த வீட்டை வித்தா அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த அன்புனால வந்த கேட்ட கேள்வி அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ராஜேஷ் சொல்லி கமல் சார் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அந்த படம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து Rajesh டைரக்ட் பண்ண படம் நடக்கலையே தவிர அவங்களுடைய நட்பு இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, இவர் நம்ம ராஜ்கண்ணு, எஸ் ஏ ராஜ்கண்ணு பதினாறு வயதினிலே படம் எடுத்தவர். அப்புறம் இவருக்கு முத படமும் அவர் தான் எடுத்தது, ராஜேஷ் நடித்த முத படமும் கன்னி பருவத்திலே. ஸோ அந்த படங்கள் அவர் ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்காரு. அவருக்கு மூணு பொண்ணுங்க. கோயம்புத்தூர்லேருந்து தயாரிப்பாளராக வந்தவர், பாக்கியராஜை வச்சு படம் எடுத்திருக்காரு. ஸோ அவர் ரொம்ப கஷ்டத்துல இருந்த பொழுது ஏராளமான கடன் இருந்தது அவருக்கு. அப்ப இவர் சொல்லியிருக்காரு, இவர் ராஜ்கண்ணு சொல்லியிருக்காரு, ஏன்யா நீ தான் கமல் சாரோட பழகுறி இல்ல, சொல்லேன்யா என்னை பத்தி ஒரு படம் எனக்கு நடிச்சு கொடுக்க சொல்லேன்யா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் கமல் சார்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, சார் இந்த மாதிரி பிரச்சனை நம்ம முதலாளி ராஜ்கண்ணு முதலாளிக்கு, அவங்கெல்லாம் முதலாளின்னு தான் கூப்பிடுவாங்க ப்ரொடியூசர் அந்த காலத்து ஆட்கள், முதலாளிக்கு இந்த மாதிரி பிரச்சனை, நீங்க ஒரு படம் பண்ணி கொடுக்கணும், ஆஹ் கொடுத்தீங்கன்னா அவர் கடன் எல்லாம் அடைச்சிருவாரு அப்படின்னு உடனே அதுக்குதான் மகாநதி பண்ணி கொடுத்தாரு. மகாநதியில அவருடைய தொண்ணூறு பர்சன்ட் கடனை அடைச்சிட்டாரு. அவருக்கு கடன் நிறைய இருந்தது. அந்த லாபத்துல வந்து பெரும்பாலான கடனை அடைச்சு அதுக்கப்புறம் அவரு ஹாப்பியா இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஷ் சொல்றாரு. நான் சொல்லி கமல் சார் பண்ணி கொடுத்தாரு, அது எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கு சொன்னார் அந்த பேட்டியில. ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிகை, அவங்கள்ட்ட ஒரு பேட்டி கேட்டாங்க, உங்களை உங்களை என்ன மாதிரி ஞாபகம் வரணும், எப்படி உங்களை ஞாபகம் வச்சுக்கணும் ஆடியன்ஸ் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்னா இது முக்கியம் ஒவ்வொரு கலைஞனுக்கும், நம்மளை எப்படி how I should remember அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி அது. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு வந்து எனக்கு உதாரணம் வந்து கமல் சார் தான். இப்ப நான் கமல் சார் அப்படின்னு உடனே டக்குன்னு எனக்கு வந்து மூன்றாம் பிறை படம் அவர் நடிச்ச கேரக்டர், அபூர்வ சகோதரர்கள் அவர் நடிச்ச கேரக்டர், ஒரு இந்தியன் தாத்தா, அதே மாதிரி விஸ்வரூபம், தசாவதாரத்துல அவர் நடிச்ச கேரக்டர் வின்சென்ட் பூவராகன், ஆஹ் அந்த மாதிரி அந்த பத்து கேரக்டர் பேர் ஞாபகம் வரும். ஆஹ் Kamalhaasan அப்படின்னு அந்த தனிப்பட்ட ஸ்டாரை விட அவர் நடித்த கேரக்டர் தான் நமக்கு ஞாபகம் வரும். குணா, மகாநதி அப்படின்னு அவருடைய அவர் கதாபாத்திரங்கள், அவர் எப்படி அந்த சுத்தி நடந்துட்டு வருவாரு அப்படிங்கிறது நமக்கு மனசுல அப்படியே நிக்கும். குணால அந்த சுத்தி சுத்தி பேசுற சீனு, அந்த கண்மணி அன்போடன் அவர் பேசுறது, அந்த அவருடைய வாய்ஸ்லயே நமக்கு குரல் கேட்கும். அந்த மாதிரி என்ன ஞாபகம் வச்சுக்கணும். ஐஸ்வர்யா ராஜேஷ்னா காக்கா முட்டையில வந்து இந்த கேரக்டர் நடிச்ச பொண்ணு, இந்த படத்துல இந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபியூச்சர்ல நடக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அவங்க அந்த பதில் சொன்னாங்க. சோ அது நல்ல பதிலா இருந்தது.